இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. இப்பொழுது நாம் நான்கா வேற்றுமை என்றால் என்ன, அதன் உருபு என்ன, நான்காம் வேற்றுமை என்னென்ன பொருள்களில் வரும் பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். நான்காம் வேற்றுமை உருபு என்று பார்த்தோமானால் கூ என்பது நமக்கு நன்றாக தெரியும். கூதான் நான்காம் வேற்றுமை உருபு. இவை என்னென்ன பொருள்களில் வரும் என்று பார்த்தோமானால் கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என்ற எட்டு பொருள்களில் இந்த நான்காம் வேற்றுமை வரும். கொடை என்பது என்னவென்று உங்களுக்கு நன்றாக தெரியும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிரதிபலனும் பார்க்காமல் கொடுப்பது தான் என்னது? கொடை. பகை என்றாலும் உங்களுக்கு தெரியும். நட்பு அதாவது நேர்ச்சி, அதுவும் உங்களுக்கு தெரியும். தகுதி என்பது தகவு, அதாவது உரிமை என்ற பொருள்களில் வரும். அதுவாதல் என்பது ஒன்று மற்றொன்றிற்காக முற்றிலுமாக மாறுவது, அதுவாகவே மாறுவது. அதனை நாம் எடுத்துக்காட்டோடு பார்க்கும்போது நன்றாக புரியும். அப்போது பார்த்து கொள்ளலாம். பொருட்டு என்பது காரணம். முறை என்பது உங்களுக்கு தெரியும். அண்ணன் தம்பி முறை, முறை சொல்லுவோம் இல்லையா, குடும்ப முறைகள், அதை குறிக்கின்றது. எல்லை, இதற்கு எல்லை இது அப்படி இந்த எல்லையை குறிக்கிறோம் இல்லையா, அந்த பொருள்கள்லையும் இந்த நான்காம் வேற்றுமை உருபு வரும். இதனைத்தான் நன்னூல் நூற்பா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு என்ன சொல்கின்றது என்று பார்ப்போம். நான்காவதற்கு உருபு ஆகும் குவ்வே கொடை, பகை, நேர்ச்சி, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை ஆதியின் இதற்கு இது என பொருளே. நன்னூல் நூற்பா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. எடுத்துக்காட்டோடு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக புரியும். முதலில் நாம் கொடை என்பதை எடுத்துக்கொள்வோம். கூ என்ற வேற்றுமை உருபானது புலவருக்கு பரிசு வழங்கினான். இதில் புலவருக்கு, புலவர் என்றாலே நமக்கு பரிசு என்பது ஞாபகத்திற்கு வரும். அந்த காலத்தில் என்ன செய்வாங்க? அரசனை பாடி அரசனை புகழ்ந்து பரிசு பெறுவார்கள். பரிசு என்பது எந்த விதமான எதிர்பார்ப்பையும் பிரதிபலனையும் பார்க்காமல் கொடுக்கப்படுவது. அப்போ புலவருக்கு பரிசு வழங்கினான். பரிசு என்பது இந்த இடத்துல கொடை என்பதை குறிக்கிறது. புலவருக்கு நான்காம் வேற்றுமை உருபு. இதுக்கு இதுதான் புலவருக்கு பரிசு வழங்கினான்.
கொடை பொருள்களில் வந்து நான்காம் வேற்றுமை உருபாக பொருளை தருகின்றது. அடுத்து பகை. பகைனா எலிக்கு பகை பூனை, பூனைக்கு பகை நாய். பகை இதற்கு இத இது பகை என்பதனை உணர்த்துகிறது. அப்ப எலிக்கு பூனை பகை. அப்ப கூங்கிற வேற்றுமை உருபானது பகைங்கிற பொருள்களில் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நாம் பார்க்க போவது நட்பு. நட்புன்னு சொல்ல போகும்போது கபிலருக்கு நண்பர் பரணர். நட்பு என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். யாருக்கு யார் நண்பர்? ஆரிக்கு நண்பர் கபிலர். இந்த இடத்துல நட்புங்கிற பொருளில் இந்த பாரிக்கு கூ வேற்றுமை உருபு, அதாவது நான்காம் வேற்றுமை உருபு வந்துள்ளது. அடுத்து நாம் பார்க்க போவது தகுதி. இவங்களுக்கு என்ன தகுதி? அரசருக்கு உரியது மணிமகுடம். அரசர்னா எவ்வளவு அரசருக்கு உரியது தான் மணிமகுடம் இல்லையா? மணிமகுடம் என்றாலே அது அரசருக்கு உரியது. அப்ப நான் உரியதுங்கிற பொருளில் அரசருக்கு நான்காம் வேற்றுமை உருபானது வந்து பொருளை தருகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது அதுவாதல், அதாவது தாலிக்கு தங்கம் என்று நாம் சொல்கின்றோம். தாலிக்கு மஞ்சளையும் நாம் சொல்லுவோம் இல்லையா? மஞ்சள் வந்து தாலிக்கு மட்டும் பயன்படலை, அது எத்தனை வகையான மருத்துவ குணங்கள் இருக்குது, சாப்பிடுவதற்கு மருந்துக்கு எல்லாம் பயன்படுது. ஆனால் தாலி என்றாலே நம்மளுக்கு மஞ்சள் என்பது தான் ஞாபகத்தில் வரும். ஆனால் தாலினாவே தங்கம் தான், தங்கத்தில் தான் செய்வாங்க. இப்போ எல்லாருமே தாலி என்னத்தில் செய்கிறாங்க? தங்கத்தில் செய்து கொண்டு தான் அணிந்து கொள்கின்றனர். காலகாலமாக வழக்கமாக இதான் நடந்து கொண்டு இருக்கின்றது. தங்கம் என்பது தங்கமாக இருப்பது இருப்பது வேறு. தங்கத்தினால தாலி செய்த உடனே தங்கம்னு சொல்கிறது இல்லை, தாலி அப்படின்னு தான் சொல்கிறோம் இல்லையா? அதனால் தங்க தாலிக்கு தங்கம். அப்போ தாலி என்ன ஆச்சு? தாலிக்கு தேவையானது தங்கம். தங்கம் தாலியாக மாறிவிட்டது இல்லையா? அப்போ தாலிக்கு அப்படின்னு வரும்போது இங்கே நான்காம் வேற்றுமை உருபு கூ வந்து பொருளை தருகிறது, அதுவாதல் என்ற பொருளை தருகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது பொருட்டு, அதாவது காரணமாக வருவது. கூலிக்கு குற்றேவல் செய்தான். கூலிக்கு எதற்கு? பணத்திற்காக அவன் குற்றேவல் வேலை செய்தான். எதற்காக அந்த வேலையை செய்தான்? கூலிக்காக செய்தான். ஆக என்ற சொல் உருபும் இதோட சேர்ந்து வருவதை நாம் பார்க்கலாம். கூலிக்காக அப்படி சேர்ந்து வந்தாலும் இது நான்காம் வேற்றுமையை குறிக்கும். ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வேலைக்கு போகிறோம், அவங்க என்ன ஏவுறாங்க, என்ன கட்டளையிடுறாங்களோ அந்த வேலையை நம்ம செய்கிறோம். எதற்காக செய்கிறோம்? நம்மளுக்கு தேவையான பணத்திற்காக, கூலிக்காக.
காரணமாக குற்றவல் அந்த கூலிக்கு, அந்த பணத்திற்கு, அப்போ அந்த காரணம், அதனால் அந்த வேலை செஞ்சான், அந்த காரணத்துக்காக அந்த வேலை செய்தான். அப்போ ஆக கூலிக்கு இந்த கூங்கிற வேற்றுமை உருபும் இந்த காரணத்திற்காக, பொருட்டு, அதற்காக அந்த பொருளை தருகின்றது. நான்காம் வேற்றுமை உருபிற்கான பொருளை தருகிறது. அடுத்து முறை என்பது செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. செங்குட்டுவனுக்கு தம்பி அப்படின்னு சொல்லும் போது இதில் அண்ணன் தம்பி என்ற உறவு முறை குறிக்கப்படுகின்றது. இதில் உறவு முறை வெளிப்படுவதனால முறை. அப்போ செங்குட்டுவனுக்கு கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபு, முறைங்கிறதுல நான்காம் வேற்றுமை உருபு பொருளை தருகின்றது. அடுத்து நாம் பார்க்க போவது எல்லை. தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். தமிழ்நாட்டுக்கு கிழக்குல என்ன இருக்கு? வங்கக்கடல் இருக்கின்றது. இப்போ இந்த எல்லையை குறிக்கிறது. கிழக்கு பகுதியில் என்ன இருக்கு? வங்கக்கடல். எதற்கு கிழக்கு பகுதியில்? தமிழ்நாட்டுக்கு. அப்போ அந்த இடத்துல எல்லையை குறிக்கின்றது. கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபு எல்லைங்கிற பொருளை உணர்த்தி வருகின்றது. அடுத்து கூலிக்காக, இதில் கூங்கிற வேற்றுமை உருபு ஆக என்ற சொல் உருபு சேர்த்தும் வரும். இது நான்காம் வேற்றுமைக்கே உரியது. சரியா? அது மட்டுமல்ல, இந்த கூ நான்காம் வேற்றுமை உருவான கூக்கு பதிலாகவே பொருட்டு, நிமித்தம் என்னும் சொல்லு உருபுகளும் வருதலும் உண்டு. இது நான்காம் வேற்றுமைக்குரிய சொல்லு உருபுகள். ஆக, பொருட்டு, நிமித்தம் நான்காம் வேற்றுமையில் இவை வருதலும் உண்டு. மாணவர்களே, இதுவரை நாம் நான்காம் வேற்றுமையை பற்றி விரிவாக கண்டோம். உங்களுக்கும் புரிந்திருக்கும் என நம்புகிறேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் காணொளியை கேட்டால், பார்த்தால் நன்றாக புரியும். இந்த பகுதியை நன்றாக புரிந்து படித்து தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.